மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்பீரே. ஆதி பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்பீரே. ஆதி பூமியின் தூளை போலும் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டீ. ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். தலை.
வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் 16:3.
உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும்.
இரண்டாவது இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். Commit your work unto the Lord, then your thoughts shall be established. உன் வேலையை உன் செய்கையை கர்த்தருக்கு ஒப்புக்கொடு, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும்.
உறுதிப்படும்.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வேலையை செய்கிறோம். Everybody does one kinds of work. நமக்கு வேலையாட்கள் என்ற பெயர் உண்டு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அநேகருக்கு இந்த பெயர் இல்லை. எந்த வேலையுமே செய்வதில்லை. அவர்களுக்கு என்ன பெயர் சூட்டுவது? ராஜா என்றாலும் அவருக்கு ஒரு வேலை உண்டு. அல்லேலூயா. We are workers. Workers என்று சொன்னால் ஒரு பணியாள். நீங்கள் என்ன பணியை செய்கிறீர்களோ, ஆண்டவர் எந்த பணியை செய்யும்படி உங்கள் கைகளில் தந்திருக்கிறாரோ அந்த பணியை நீங்கள் நன்றாக செய்யணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உலகத்தில் வேலையே இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது. வேலை இல்லாத ஆளுகளுக்கு ஒரு பேர் வெண்டி.
ஸ்தோத்திரம். வெயின் பீப்புள், வீணர்கள். வீணர்களாக இருந்தாலும் அவர்கள் எங்கேயாவது ஸ்தோத்திரம் சில வழக்குகளை தீர்க்க இப்படிப்பட்ட வேலைகளை அவர்கள் வீணர்களாக இருந்தாலும் ஒரு விதமான வீண் வேலையை செய்து கொண்டு தான் இருப்பார்கள். அல்லேலூயா. பைபிள் ஒரு வசனம் சொல்லுது, ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை நான் அடிக்கடி சொல்வேன். What kinds of work is committed in your hands to do, do it with your full strength. அப்படி ஒரு வசனம் பைபிள் தெரியுமா?
இருக்கு.
உன் கைக்கு செய்யும்படி நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடே என்ன செய்.
நேரிடுகிறது எதுவோ செய்.
சிலர் தங்கள் கைகளில் தந்திருக்கிற வேலையை, ஸ்தோத்திரம், இது ஆண்டவர் கொடுத்த வேலை, நான் தான் இந்த வேலையை செய்யணும் என்று செய்யாம அறகுறை மனசோடே செய்வாங்க. அந்த வேலையில ஆர்வம் காட்ட மாட்டாங்க. சீக்கிரத்தில் அந்த வேலையை அவர்களை விட்டு விலகி ஓடிவிடும். ஏன்னா என்ன do not respect me. வேலைக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இப்ப நான் ஊழியம் செய்கிறேன் என்றால் ஊழியத்துக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்தால் தான் ஊழியத்தில் நான் பயன்பட முடியும். நீங்க உங்களுக்கு என்ன வேலையை கர்த்தர் தந்திருக்கிறாரோ அந்த வேலையை அறகுறையான மனதோடு நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யலாம், அல்லது நீங்க ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல படிக்கலாம். இன்றைக்கு படிக்கிறதா உங்க வேலை. அறகுறையான மனசோடு படிச்சாச்சுன்னா அந்த படிப்பை உங்களை கனப்படுத்தாது. அல்லேலூயா. பைபிள் ஒரு வசனம் உண்டு, தன் வேலையில் ஜாக்கிரதையாயிருக்கிறவன் நீசனுக்கு முன்பாக ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். He will be honored by God. He will be honored in his job. தன் வேலையில் கனப்படுத்தப்படுவான். தன் வேலையில் அசதியா இருக்கிறவன், தன் வேலையை சரியா செய்யாதவன் யாரு?
அலிமனுக்கு சமன்.
He is a best friend of destroyer. அவன் அழிம்பனுக்கு நண்பன். நீங்க ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கணும்னா, அழிம்பன் உங்களை விட்டு அகன்று ஓடணும்னா, உங்க ஸ்டடீஸா இருந்தாலும் சரி, வீட்டு வேலையா இருந்தாலும் சரி, காட்டு வேலையா இருந்தாலும் சரி, ஸ்தோத்திரம், எந்த வேலையை கர்த்தர் செய்வதற்கு எந்த காலத்தில் தந்தாரோ அந்த வேலையை நன்றாக செய்யுங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது எனக்கு நியமிக்கப்பட்ட வேலை இல்லை, பெரிய வேலை தந்தா தான் செய்வேன்னு சொன்னாச்சுன்னா, பெரிய வேலையை தரப்போகிறவர்கள் இதுக்கு முன்னால் வேலை செய்த இடத்துல எப்படி வேலை செய்தார் என்று கேட்டுதான் தருவார்கள். இல்லை இங்க அந்த வேலையை அவன் சரியா செய்யல என்று சொல்லக்கூடிய சாட்சியை சொன்னால் உங்களுக்கு பெரிய வேலை எப்படி வரக்கூடும்? ஆகையினால ஸ்தோத்திரம், எந்த இடத்துல 6 மாசமோ 3 மாசமோ 2 மாசமோ எங்க உங்களுக்கு ஒரு வேலையை கர்த்தர் தந்தாரோ அதை நன்றாக செய்யுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீங்கள் செய்யக்கூடிய வேலையை நன்றாக செய்யுங்கள். அதே வேளையிலே இந்த வசனம் சொல்லுது, உங்கள் செய்கையை கர்த்தருக்கென செய்யுங்க, ஒப்பு கொடுங்கள். அல்லேலூயா. This word says commit your work unto the Lord என்று சொல்லும்போது, this is not mean that the Lord shall do your work instead of your part. உங்களுக்கு பதிலாக நீங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவர் செய்து விடுவார் என்பது அர்த்தம் அல்ல. ஆண்டவரிடத்தில் ஒப்படைச்சிட்டேன், இனி அவரே எல்லாம் செய்யணும், நான் சும்மா இருப்பேன் என்று ஆண்டவர் உங்களுக்காக நீ ஒப்படைத்து விட்டால் அவர் செய்ய வேண்டும் என்ற அந்த அர்த்தத்தில் இது எழுதப்படவில்லை. Hallelujah. This is not mean that the Lord shall do your work instead of your part. But this is, இந்த வார்த்தையுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஸ்தோத்திரம், take the Lord into your partnership of your work. உங்க வேலையில அவரை ஒரு பங்காளியா எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்பொழுது உங்க வேலை சம்பந்தமாக நீங்க யோசிக்கிற யோசனை எல்லாம் என்ன செய்யுமா? Then the thoughts about your work shall be established. ஆண்டவர் எப்பொழுதுமே ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார். God has promised to bless us in all our work. நம்ம செய்கிற எல்லா வேலையிலும் ஆண்டவர் நம்ம ஆசீர்வதிப்பேன்னு நினைச்சிருக்காரு, வாக்கு பண்ணியிருக்கிறார். உபாகமம் 15:10 ஒரு நிபந்தனையோடு அந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பவுல் ஊழியத்தை குறித்து சொல்லும் போது, is one of the best minister of God. அவர் சொல்லும் போது அடிக்க சொல்லுகிறார், we are laborer together with God. நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்கள்.
உடன் வேலையார்.
We are fellow workers of God. அது அர்த்தம் என்னவென்று சொன்னால், நாங்கள் தேவனுக்கு உடன் என்று சொல்லும்போது தேவனும் நாங்களும் இணைந்து ஒரு பிசினஸ் செய்றீங்க, நீங்களே இண்டிபெண்டாக செய்வீர்கள் என்றால் ஆண்டவருக்கு நீங்கள் செய்கிற வேலையை ஒப்பு கொடுக்காம, ஒரு காலையிலே ஆபீஸ் போறீங்க, ஒரு வேலை செய்ய போறீங்க, கர்த்தாவே இந்த வேலையை இன்றைக்கு செய்ய எனக்கு உதவி செய்யும், இந்த வேலையில் எனக்கு நீர் என்னோடு கூட இரும், நீர் ஒரு பங்காளியா இரும் என்று ஜெபித்து வேலையை ஆரம்பிப்பீர்கள் என்றால், நீங்க 10 மணி நேரம் அலையக்கூடியதை ஆண்டவர் 3 மணி நேரத்தில் அதை சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தர முடியும்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பவுல் சொல்லும்போது we are not independent worker of God. நாங்களாக கர்த்தர் இல்லாத வேலை, கர்த்தருக்கு உடன் வேலையாட்கள் என்று சொல்லும்போது partner with God in God's ministry. We are one partner with God. அப்ப தேவனும் நாமும், ஆண்டவர் என்ன இல்லாமல் உங்களால் ஆகையினால எல்லா பணியிலும், சின்ன பணியோ பெரிய பணியோ இல்லை, படிப்பு பெருசு பெரிய படிப்பா இருந்தாலும் சின்ன படிப்பா இருந்தாலும் சரி, ஸ்தோத்திரம், வித் பிரேயர், ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்து கர்த்தரிடத்தில் கர்த்தரோடு ஜெபித்து கர்த்தரோடு செயல்படுவீர்கள் என்றால் கர்த்தர் அதை உங்களுக்கு ஆசீர்வதிக்க முடியும்.
ஒன்றும் செய்ய.
அன்பின் கர்த்தாவே, உம்முடைய சமூகம் அற்புதமானது. அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருபையை எல்லாருக்கும் தாரும். உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து உம்முடைய நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். கேட்ட யாவரோடும் உம்முடைய கிருபை இருப்பதாக. இயேசு நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.